ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு மெடிசினல் பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கற்றாழை செடி தாங்க அது. இது நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்சது. இது வந்து பலவிதமான நோய்களை வந்து தீர்க்கும். இந்த கற்றாழையை வந்து நம்ம வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வெள்ளைப்படுதல் அந்த மாதிரி இருக்கிற நோயெல்லாம் வந்து எளிதில் வந்து குணமாயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணுக்கும் கீழே கருவளையம் இருந்தது அப்படின்னா இந்த சாறு எடுத்து அதில் தடவி ஒரு டென் மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நாளடைவில் மறைஞ்சிரும், கருவளையம் மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் முகத்தில் வந்து பிம்பிள்ஸ் அந்த மாதிரி இருந்தாலும் இந்த கற்றாழை சாப்பிட்றதுனால ஈஸியாக குணமாயிடும். இது வந்து நம்ம மாத்திரை மருந்து சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக வந்து நோயை வந்து கிளியர் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு. இது வந்து எப்பயுமே நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னா வெறும் வயிற்றுல தான் சாப்பிட்ணும். அப்போ தான் அதனுடைய பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.